தாகூரின் கீதாஞ்சலி பாடல் எண் இருபத்து ஒன்று. எனது தோணியை செலுத்த வேண்டும். சோம்பலாக கடற்கரையில் நேரமெல்லாம் தொலைகிறது. ஐயோ, நான் என்ன செய்வேன்? எனது தோணியை செலுத்த வேண்டும். சோம்பலாக கடற்கரையில் நேரமெல்லாம் தொலைகிறது. ஐயோ, நான் என்ன செய்வேன்? வசந்தம் புஷ்பித்து விடைபெற்று கொண்டது. நானோ வாடி வதங்கிய மலர் குப்பைகளை சுமந்து கொண்டு காத்து நிற்கின்றேன். வசந்தம் புஷ்பித்து விடைபெற்று கொண்டது. நானோ வாடி வதங்கிய மலர் குப்பைகளை சுமந்து கொண்டு காத்து நிற்கின்றேன். அலைகள் கர்ஜித்து விம்முகின்றன. அலைகள் கர்ஜித்து விம்முகின்றன. கரையருகே நிழல் நிறைந்த பாதையில் பழுத்த இலைகள் ஆடி உதிர்கின்றன. கரையருகே நிழல் நிறைந்த பாதையில் பழுத்த இலைகள் ஆடி உதிர்கின்றன. என்ன வெறுமை, வெறும் வெளியில் என்னதான் பார்க்கின்றாய்? என்ன வெறுமை, வெறும் வெளியில் என்னதான் பார்க்கின்றாய்? மறு கரையினின்று மிதந்து வரும் இன்னோசைகள் காற்றில் கலந்து உனக்கு உணர்ச்சி ஊட்டவில்லையா? மறு கரையினின்று மிதந்து வரும் இன்னோசைகள் காற்றில் கலந்து உனக்கு உணர்ச்சி ஊட்டவில்லையா?